கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர். காட்டுப் புஷ்பத்தை உடுத்துவித்தீர். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர். காட்டுப் புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடை ஆகாரம் தேவையெல்லாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடை ஆகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தெம்மை ஆதரித்தீர். அன்றன்று தந்தெம்மை ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரமேறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர். கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர். கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரன் வந்திடும் நாள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரன் வந்திடும் நாள். தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரமேறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.